நீராடும் கடலொத்த நிறமடைந்து கடலொழுகும் சீராரும் வதனமென நிகர் பரத கண்டமிது தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தரிசனமும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் மிக மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை வியந்து தேமலர்ந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Great round of applause, please. குழலினிது யாழினிது மழலை சொல் கேளாதோர். ஸோ நன்றி. மினசோட்டா தமிழ் சங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. என்னோட பேர் பாரதி சங்கர். நான் தான் இங்க உங்களோட காம்பியரா எல்லா ப்ரோக்ராம்ஸையும் ப்ரெசென்ட் பண்ண போறேன். இன்னா செய்தாரை ஒருவர் அவர் நாண நன்மையும் செய்து விடல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணா கூட தயவு செஞ்சு மன்னிச்சு என் தப்பை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது மினசோட்டா தமிழ் சங்கம் பிரசிடென்ட் கிருஷ்ணமூர்த்தி ராமசாமி அவர்களை மேடைக்கு அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் வந்து ஷார்ட் ஸ்பீச் கொடுக்க போறாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் மின்னசோட்டா தமிழ் சங்கம் சார்பில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நமது சங்கமம் விழா ஆண்டுதோறும் மிகவும் சிறப்பாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய ஆதரவு.
ஆக்சுவலி இது வந்து நம்ம சங்கத்தோட மூணாவது ஆண்டு விழா, பொங்கல் விழா. தமிழ் சங்கம் ஆரம்பிச்சு குறுகிய காலத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா வளர்ச்சி அடைந்ததற்கு உங்களுடைய ஆதரவும் நமது சங்கத்தின் போர்டு மெம்பர்ஸ் மற்றும் வாலண்டியர்ஸ் உங்கள் அனைவரின் ஆதரவு தான் இதற்கு முக்கிய காரணம். நமது தமிழ் சங்கம் உருவாவதற்கு முக்கிய காரணம் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் மூன்று வருடத்திற்கு முன்னாடி அவர்கள் அதற்கு இனிஷியேட் பண்ணி ஆரம்பிச்சு வச்சாங்க. அவருக்கு இந்த நேரத்தில் நமது அனைவரின் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தற்போது நம்ம தமிழ் சங்கத்தில் 90க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் நமது சங்கத்தில் மெம்பராக ஆக வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். அப்பொழுது இன்னும் நாம் சிறப்பாக செயல்பட்டு நல்ல நல்ல தொண்டுகள் ஆற்ற முடியும் நமது சங்கத்திற்கு. அதற்கு நீங்கள் அனைவரும் மெம்பராக வேண்டும். ஆக்சுவலி இந்த விழா பொதுவாக நம்ம குழந்தைகளுக்காக தான் மெயினாக பேஸ் பண்ணி கொண்டாடுறோம். இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களுக்கு வந்து நல்லா ஊக்குவிப்பாகவும் நமது பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். மற்றும் பெரியவர்களுக்கும் ஆடி பாடி நடனமாடிக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் மற்ற ஃபேமிலி எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. மற்றும் நமது தமிழ் பள்ளி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நிறைய 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து தமிழ் பயின்றுட்டு இருக்காங்க. அதை பற்றி திரு கோ அவர்கள் பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. தமிழ் ஸ்கூல் எப்படி போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த விழாவிற்கு ஸ்பான்சர்ஸ் வெல்ஸ் ஃபார்கோ, காஸ்கோ மற்றும் டாக்டர் KVK மூர்த்தி மற்றும் டாக்டர் துரைராஜ் அனைவருக்கும் நமது சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இத்துடன் நான் என்னுடைய உரையை முடித்துக்கிறேன். இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு, அதனால நம்ம வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பு பெரியோர்களே, அழகு பெண்மணிகளே, பேரழகு மிக்க ஆண் மக்களே, இங்க கை தட்டணுமே.
சரி, பெண்கள், அழகு பெண்கள் சொன்ன அங்கேயாவது கை தட்டணுமே. பெண்கள், நீங்க ஆண்கள் தான் கை தட்டுறீங்க, பெண்கள் கை தட்ட மாட்டேங்கிறீங்களே, உங்க மேல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? இப்ப கைத்தட்டல்ல பட்டிமன்றம் நடக்குதான்னு நினைக்காதீங்க. நம்ம வந்து இன்னைக்கு இப்ப தை பிறந்தால் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் அவங்க நடத்த போறாங்க. நம்ம ஊர்ல என்னடான்னா பொங்கலுக்கு முன்னாடி நாள் போகி அப்படின்னு ஒரு ஃபங்க்ஷனை வச்சு பழசெல்லாம் கொளுத்துவோம். இந்த ஊர்ல அதை ஸ்பிரிங் கிளீனிங்னு இப்பதான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டான் தமிழன். இப்ப அந்த போகி பொங்கல் எல்லாத்தையும் வந்து சீக்வன்ஸா இந்த சின்ன சிறுசுகள் வந்து ஆடி காமிக்க கலாய்க்க போறாங்க. என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. யா.
என் இனிய மினசோட்டா வாழ் தமிழ் மக்களே, மண் வாசனையை மறந்து மினசோட்டா பணியில் மூழ்கியிருக்கும் உங்களுக்கு அமெரிக்க நகரங்களை மட்டுமே பள்ளிக்கூடமாக படித்தறிந்த உங்கள் சங்கமம் கலைக்குழுவினர் முதன் முறையாக ஷோர்வியூ தமிழ் பள்ளி நண்பர்களுடன் கைகோர்த்து தை மாதத்தின் பொங்கல் மற்றும் பூவாசனைகளுடன் கல்யாண விருந்தையும் கலந்து அளிக்க வருகிறோம்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
ஐயாரட்டு நாத்து கட்டு, ஐயாவோட கூத்து கட்டு. ஐயாரட்டு நாத்து கட்டு, ஐயாவோட கூத்து கட்டு. நாம கட்டி ஏறு கூட்டு வாய்க்கா வெட்டி வாத்து கட்டு, முவாரமா சுத்தி கட்டு, பகலெல்லாம் பாடுபட்டா விளைஞ்சதெல்லாம் வீடு வரும். செல்லமே செல்லமே செல்லமே, என் தங்கமே தங்கமே, என் செல்லமே செல்லமே, என் தங்கமே தங்கமே.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
தை மாசம் ஊரை கூட்டு, பூவாட பந்தலிட்டு, வாணி குறப்பட்டு, கொடி வாணி உண்ட விட்டு, செல்லமே செல்லமே செல்லமே, செல்லமே செல்லமே.
அம்மி மிதிச்சாச்சு, அருந்ததிய பார்த்தாச்சு, பொம்மி பூ முடிச்சு புருஷன் கைய கோத்தாச்சு.
எட்டூரு எட்டும் படி தட்டுங்கடா மத்தாளத்தை, பாட்டு மழை பாஞ்சி வந்து தோக்கடிக்கும் குத்தாலத்தை. பாட்டு மழை பாஞ்சி வந்து தோக்கடிக்கும் குத்தாலத்தை.
நன்றி, நன்றி, நன்றி. One more round of applause please. அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அதில் குழந்தைங்க நிறைய பேர் வந்து பல பத்திரப்பான வேஷங்கள்லாம் போட்டு நடிக்க போகிறாங்க. அகைன் இன்னைக்கு சாயந்தரம் பல நிகழ்ச்சிகள், பல்சுவை நிகழ்ச்சிகள் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
ரொம்ப என்ஜாய் பண்ண போறீங்க. கண்டிப்பா நிறைய நிறைய குழந்தைகள் வந்து பல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அது தவிர நம்ம கிராமிய நடனங்கள், பாட்டு, டான்ஸு எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே இருந்து இதெல்லாம் என்ஜாய் பண்ணணும். ஸோ தயவு செஞ்சு உங்களோட சப்போர்ட் அண்ட் ஆதரவு for the kids is very very important. So அவங்க ப்ரோக்ராம்ஸ் முடிஞ்ச உடனே உங்களோட பலத்த கரகோஷங்களை நாங்கள் ஆவலோடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து மலரும் மொட்டும்.
வணக்கம் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தமிழ் இனிது எல்லாருக்கும் தெரியும், அதனால தான் நம்ம எல்லாரும் இங்க இருக்கோம். தமிழில் மழலை அதிலும் இனிது அப்படின்றத நமக்கு உணர்த்ததுக்காக இங்க ஒரு 9 குழந்தைகள் வந்திருக்காங்க. மழலையோட இனிமையை வந்து சொல்லாத கவிஞர்களே இல்லைன்னு சொல்லலாம். திருவள்ளுவர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அப்துல் கலாம் அவர்கள் வரைக்கும் எல்லாருமே மழலையை பத்தி பேசியிருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஏன் வந்து குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும், நீங்க எப்பயுமே வந்து குழந்தைகள் கிட்ட பேசுறது ரொம்ப பிடிக்கும்னு கேட்டதுக்கு அவங்க வந்து 2 விஷயம் சொன்னாங்களா. ஒண்ணு வந்து குழந்தைங்க கிட்ட பேசிட்டு இருந்தா நம்மளோட கவலைகள் எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னொன்னு வந்து குழந்தைகளோட பேச்சுல வந்து நம்மளை சிந்திக்கவும் சிரிக்கவும் வைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தாத்தா வந்து தன்னுடைய பேர குழந்தைய கோயிலுக்கு கூட்டிட்டு போனாங்களாம். அங்க வந்து உற்சவ மூர்த்திக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்துதான். உடனே அந்த குழந்தை தாத்தாவை பார்த்து கேட்டாங்களா, தாத்தா தாத்தா என்ன பண்றாங்க அப்படின்னு. உடனே அந்த தாத்தா சொன்னாரா, குழந்தைக்கு புரியணுமேன்றதுக்காக, சாமி குளிச்சுட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு அபிஷேகம்லாம் முடிஞ்ச உடனே திரை போட்டாங்களாம். இப்ப என்ன பண்றாங்க தாத்தா அப்படின்னு கேட்டாங்களா. உடனே வந்து அந்த தாத்தா சொன்னாரா, இப்போ ட்ரெஸ் பண்றாங்கப்பா அப்படின்னா. அந்த குழந்தை கொஞ்சம் கூட யோசிக்காம, என்ன தாத்தா இது, குளிக்கும் போதெல்லாம் திறந்துருந்தாங்க, ட்ரெஸ் பண்ணும்போது போய் மூடிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே சாமர்த்தியமா கேட்டாங்களாம். இதே மாதிரி நம்மளை சாமர்த்தியமா அசத்துறதுக்காக இங்க 9 பேர் வந்திருக்காங்க. முதல்ல யார் வர போறாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு 1ஆம் நூற்றாண்டின் பெண் புலவர். இவங்களுடைய இயற்பெயர் யாருன்னு யாருக்குமே தெரியாது, என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவங்களுடைய பெயருக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா மரியாதைக்குரிய மூதாட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல வர போறாங்க அத்விகா, வாங்க. நீங்க யாரா வந்திருக்கீங்க?
அதிகா அவியல்
ஔவையாரா வந்திருக்கீங்களா? அவ்வை பாட்டி என்ன சொல்ல போறீங்க எங்களுக்கு?
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடியா? என்ன வச்சிருக்கீங்க?
ஓலைச்சுடி எழுதானி.
ஓலைச்சுடி எழுத்தாணி வச்சிருக்கீங்களா? சரி, ஆத்திச்சூடி சொல்றீங்களா?
அறம் செய்ய விரும்பு, ஆடுவது சின்னம், ஈயவது கடவே, துணிவது விலகின் உடையது வேண்டாமே ஊக்கமான கைவின் என்னென்று கிடை ஏப்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உன் ஒப்புரவு ஒடுகு ஓதுவது வழியில் அவ்வியம் பேசும் அகம் சுருக்கம். அம்மா இங்கே வாவா, அம்மா இங்கே வாவா, ஆசை முத்தம் தாத்தா இளைய சோடு போட்டு ஈய துவ ஓட்டு உன்னை முன்ன நல்ல உடில உருளாய் என்ன எனக்கு சொல்லை எதுவும் இங்கே இல்லை ஐயமிட்டு சொல்வேன் ஒட்டுமெண்டும் பலமா உது சேனலமா அவ தன்ன மூடியம் அது எனக்கு சரியா.
ரொம்ப அழகா இருந்தது நீங்க சொன்னது. அவை பாட்டி எங்களுக்கு நடந்து காட்டிட்டு உங்க எடுத்துட்டு போறீங்களா? போங்க, முன்னாடி போங்க. ரொம்ப அழகா பண்ணாங்க இல்லையா? அடுத்தது நம்ம வந்து பார்க்க போறது வந்து ஒரு தமிழ் கவிஞர். இவருக்கு வந்து பயம் அப்படின்னா என்ன விலை அப்படின்னு கேட்கக்கூடியவர். வாங்க நீலா, நீங்க யாரா வந்திருக்கீங்க?
வாரியார்
பாரதியாரா? பாரதியார் எங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
பாட்டு அச்சம் தவிர நையப்புரை மானம் போற்று ரௌத்திரம் பாலகு ஆண்மை தவறில் நான்கு நரவேல் சூழலை போற்று தீயோர் கஞ்சில் நேர்வர பேச அச்சமில்லை அச்சமில்லை அச்சன் பிள்ளை உச்சி மீது வான் இருந்த விலகின்ற பொண்ணு அச்சமில்லை அச்சமில்லை அச்சன் பிள்ளையே.
பாடுங்க. ரொம்ப அழகா இருந்தது உங்களுடைய தமிழ் உச்சரிப்புலாம். பாரதியார் எப்படி நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் இல்லையா? அந்த மாதிரி நடந்து காட்டிட்டு உங்க எடுத்துக்க போறீங்களா? ரொம்ப அழகா பண்ணாங்க. பாரதியாருக்கு வந்து முன்னாடியே தெரியும் நினைக்கிறேன் மினசோட்டாக்கு வரப்போறோம் அப்படின்றதுக்கு. அதனால்தான் வந்து இயர் மஃப்லாம் வேணான்னு அவரோட முண்டாசே போட்டுட்டு வந்துட்டாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போறது வந்து இவருக்கு வந்து வெண்புறானா ரொம்ப பிடிக்கும். அது ருசியா இருக்குன்றதுக்காக இல்லைங்க, அது அமைதியின் சின்னம் அப்படின்றதுனால. இன்னொன்னு இவரை பத்தி சொல்லலாம், இவர் வந்து காந்தி குடும்பத்தில் மூத்தவர். ஆனா இவரோட பேர்ல மட்டும் காந்தியே இருக்காது. வாங்க ஆதி, யாரா வந்திருக்கீங்க?